Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை யோவேல் 3ஆம் அதிகாரம் 16வது வசனம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு அடைக்கலமும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையுமாய் இருப்பார். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு அடைக்கலமும் நமக்கு அரணான கோட்டையுமாய் இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதுவரைக்கும் ஆண்டவர் நமக்கு அடைக்கலமான தேவனாகவும் நம்மை பாதுகாக்கிறவராகவும் அரணான கோட்டையாகவும் இருந்து நம்மை பாதுகாத்து வழிநடத்தினார். அதே போல் இன்றைக்கும் ஆண்டவர் சொல்ல, இனிமேலும் நான் உனக்கு பாதுகாப்பின் இடமாக இருப்பேன், பாதுகாப்பான கோட்டையுமாய் இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ விதமான ஆபத்துக்கள் நமக்கு முன்பாக நம்மை சுற்றிலும் இருக்கும். ஆனாலும் கூட கர்த்தரை நம்பி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் சொல்கிறார், சூழ பாளையம் இறங்கி அவர்களை இரட்சிப்பார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நம்மை காக்கும்படிக்கு அவர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்கள் நம்முடைய பாதம் கல்லில் இடராதபடிக்கு தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் நம்முடைய பக்கத்திலே நிழலாய் இருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் நம்மை சேதப்படுத்தாது என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே விசுவாசிப்போம். நம் கர்த்தர் நமக்கு பாதுகாப்பான இடமாகவும் பாதுகாப்பான கோட்டையுமாக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர் எந்த சூழ்நிலையிலும் நம்மை கைவிடாமல் ஆண்டவருடைய வருகை பரியந்தம் நம்மை பாதுகாத்து வழிநடத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். நம்முடைய ஜீவன் உள்ள மட்டும் அவர் நமக்கு துணையும் கேடகமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்களை அன்பு பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு அடைக்கலமும் எங்களுக்கு பாதுகாப்பான கோட்டையுமாக இருக்கிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். மட்டும் எங்களுக்கு எல்லா சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் சகலவித ஆபத்திலிருந்தும் இக்கட்டுகளுக்கும் விலக்கி மீட்டு பாதுகாத்து வழிநடத்தின தேவன் இனிமேலும் பாதுகாத்து வழிநடத்துங்க ஆண்டவர். எங்கள் தேசத்தில், எங்கள் குடும்பத்தில் ஆண்டவரே, எங்களுடைய சபையில், எங்களுடைய வேலையில், எங்களுடைய படிப்பில் ஆண்டவரே, எங்களுடைய எல்லா தேவைகளிலேயும் எல்லா இடங்களிலேயும் நீர் எங்களோடு கூட இருந்து பாதுகாப்பு முற்றுதுணையும் பாதுகாப்பாக இருந்து வழிநடத்துங்க. எங்கள் போக்குவரத்துகளை ஆசீர்வதிப்பீராக. போகும்போது வரும்போதும் உம்முடைய கரம், உம்முடைய பலத்த பாதுகாப்பின் கரம் எங்களோடு கூட வரட்டும். உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும். நீர் எங்களை பின்னாடி காப்பேன் என்று சொன்ன தேவன் எங்களை காப்பீராக. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூர்ந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமா. எங்களுக்கு காப்பாடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.